அன்பானவர்களே, இந்தியா கூட்டணிக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்காததுக்கு பல காரணங்களில் மிக முக்கியமான காரணம் மாயாவதியுடைய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சி. 1984இல் கான்சிராம் அப்படிங்கிறவர் தலித் மக்களை சக்திப்படுத்தவும் பிரதிநிதித்துவப்படுத்தவும் ஆரம்பித்த கட்சி தான் பகுஜன் சமாஜ் கட்சி. கான்சிராம் 2001இல் மாயாவதியை தன்னுடைய அரசியல் வாரிசாக அறிவித்தார். மாயாவதியுடைய அரசியல் பயணத்தில் கிட்டத்தட்ட 5 வருஷம் யூபியோடைய முதல்வராக இருந்திருக்காங்க. அப்படியேப்பட்ட இவங்க 2024 லோக்சபா தேர்தலில் 488 இடங்களில் போட்டியிட்டாங்க. பல வருடங்களாக பகமை பாராட்டிட்டு வந்த சமாஜ்வாதி கட்சியோட சேர்ந்து போட்டியிட்டு 10 இடங்களில் வெற்றி பெற்றாங்க. அதே நேரம் இந்த தேர்தலில் 2024 தேர்தலில் பிஜேபி கூடயும் சேராமல் காங்கிரஸ் கூடயும் சேராமல் தனிச்சு போட்டியிட்டாங்க. இவங்க தனிச்சு போட்டியிட்டதால அதிகமான சேதாரம் இந்தியா கூட்டணிக்கு தான். இவங்க தனிச்சு போட்டியிட்டதால யூபியில் மட்டும் 15 இடங்களை இந்தியா கூட்டணி இழந்திருக்கு. அது போக மத்திய பிரதேசத்தில் 2 இடத்துலையும் ராஜஸ்தானில் ஒரு இடத்துலையும் இந்தியா கூட்டணி தோல்வியுற்றதற்கு முக்கிய காரணம் இந்த கட்சி தான். யூபியை தாண்டி பல மாநிலங்களில் இவங்களுக்கு சரியான கட்டமைப்பு இல்லை. இருந்தும் இந்தியா அளவில் 488 இடங்களில் போட்டியிட்டு இருக்காங்க. 488 இடங்களில் போட்டியிட்டும் ஒரே ஒரு சீட்டு கூட இவங்களால வெற்றி பெற முடியல. யூபியில் இவங்க 80 இடங்களில் போட்டியிட்டாங்க. கிட்டத்தட்ட 19 முஸ்லீம் கேண்டிடேட்டை நிறுத்தினாங்க. முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதியில் முஸ்லீம் வேட்பாளர்களை நிறுத்தி முஸ்லீம் ஓட்டுகளை பிரித்து பிஜேபியை வெற்றி பெற வச்சிருக்காங்க. 2019இல் 10 சீட்டு இவங்களுக்கு யூபியில் மட்டும் கிடைச்சிச்சு. இந்த தடவை 80 இடங்களில் போட்டியிட்டும் ஒரு சீட்டு கூட கிடைக்கல. 9.39% ஓட்டுகளை இவங்க பெற்றிருந்தாங்க. அதே நேரம் இந்திய அளவில் இவங்களுடைய வாக்கு சதவீதம் கணிசமாக குறைஞ்சிருக்கு. 3.67% இருந்த இவங்களுடைய வாக்கு சதவீதம் 2.07 குறைஞ்சிருச்சு. அதை விட கொடுமையானது ராஜஸ்தானில் ஜெய்ப்பூர் ரூரல் அப்படிங்கிற தொகுதியில் காங்கிரஸ் வெறும் 2235 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்று போச்சு. அதே நேரம் அங்கே போட்டியிட்ட பிஎஸ்பி வெறும் 3850 வாக்குகளை பெற்று காங்கிரஸுடைய தோல்விக்கு காரணமாக இருந்துச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் இல்லாமல் சட்டமன்ற தேர்தலையும் எல்லா மாநிலங்கள்லையும் இவங்க போட்டியிடுவாங்க. இவங்களுக்கு எந்த மாநிலத்தில் கட்டமைப்பு இருக்கோ இல்லையோ அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஓட்டை பிரிக்கிறதுக்காக பிஜேபியுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுவதற்காக இவங்க எல்லா இடங்கள்லையும் போட்டியிடுவாங்க. டெபாசிட் இழப்பதை பற்றியும் இவங்க கவலைப்பட மாட்டாங்க. அதன் காரணமாக தான் காங்கிரஸை சேர்ந்த ஒரு தலைவர் தானிஷ் அலி அப்படிங்கிறவர் பகுஜன் சமாஜ் கட்சி பிஎஸ்பி பிஜேபியுடைய பி டீமாக செயல்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. 5 வருஷம் யூபியில் முதலமைச்சர் ஆட்சி செஞ்ச ஒரு கட்சி இவ்வளவு கீழ்த்தரமாக நடந்துக்கிறது ஆச்சரியமாக இருக்குது. இந்தியா கூட்டணி கூட சேர்ந்து இந்தியா கூட்டணியை வலிமை பெற வைக்காத இந்த மாயாவதி மற்றும் பிஎஸ்பி பார்ட்டியோடைய தலைவர்களுக்கு இனி எதிர்காலம் இல்லைன்னு தான் சொல்லணும். இந்தியாவுடைய எதிர்காலத்தை காப்பாற்ற முடியாத இந்த கட்சி எதிர்காலத்தில் காணாமல் போகணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கனவாகவும் இருக்குது. இந்த தோல்வியிலிருந்து பிஎஸ்பி பாடம் படித்து வருங்காலங்களில் காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்து பிஜேபியை தோற்கடிச்சு நல்ல இந்தியாவை மலர்றதுக்காக உதவும்னு நம்புவோம். நன்றி, வாழ்த்துக்கள்.